இல்லை, நம்ம கோவால கோவால சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சரியான கூட்டம் தாங்க.
Welcome மணி.
மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் டிராஃபிக் தாங்க.
அப்படியே அந்த ஃபால்ஸ் குதிக்கிறா.
பாரு, தீ எவ்வளோ தூரம் எரிஞ்சு வந்து தெரிஞ்சவர் எனக்கு தெரிஞ்ச ஆள் இல்லை, அங்கே தெரிஞ்ச ஆள் எனக்கு இல்லை. நாள் முழுக்க இப்படி பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆமாம், எப்பயே பண்ணலாம். கணக்குப்படி வீடு ஆக்கலாம்.
ஆனால் இந்த இடத்துல எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்றது எனக்கு சத்தியமாக தெரியல.
பண்ணுறானா இல்லையா அண்ணன்? இப்போ பண்ணுறாருன்னு சொன்னார்.
ஒரு பக்கம் குணா கேவ்ல ஃபுல்லா மலையாள தானுங்க. இந்த மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்துட்டு என்னதான் பாக்குறானுங்க.
மஞ்சுமல் பாய்ஸாக தான் இருக்காங்க சார் சொன்னா அப்படி.
அதை சேர்த்து குடிக்கிறாங்களா? மிஸ்ட் வேறு அதில்.
ஐயோ. Hi hello friends, welcome back to our vlogs. இன்னைக்கு என்னடா எங்கேயோ இருந்து விளாக் எடுக்கிறோம்னு நினச்சிடாதீங்க. இது யார் வீடும் இல்லை, நம்ம கோவால வீடு. கோவால வீடு இருக்கு, கோவால வீட்டில் தான் இருக்கிறேன்.
Welcome மணி.
ஆக்சுவலாக எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போகிறோம். இந்த விளாக் வந்து எடுக்க வேணாம்னு நினச்சா கோவால வந்து ஆமாம், கொடைக்கானல் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் டிராஃபிக்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால வந்து போட்டோம்னா வந்து மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க, கொடைக்கானலோட லைவ் அப்டேட் வந்து என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். அதனால விளாக் எடுக்கலாம் அப்படின்னாரு. முதல்ல இருக்கும் அப்படியே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காண்டி அந்த விளாக் எடுக்கிறோம். போயிட்டு ஸ்டேயிங்லாம் இல்லை, சும்மா சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துடும். கொடைக்கானல் போகிறோமா இல்லை கொடைக்கானல் தாண்டி போகிறோமான்றது கொடைக்கானலில் போய் தான் முடிவு பண்ணணும்.
அங்கே போய் தான் டிசைட் பண்ண முடியும்.
அதிகபட்சம் மன்னவனூர் வரையும் போகலாம் அப்படின்ற ஒரு பிளானு. எதுக்காண்டி போகிறோம்னா டீ சாப்பிட்றதுக்காண்டி. ஏன்னா இங்கே இல்லை இல்லை அப்படி தவறாக நினச்சிக்காதீங்க. எங்களுக்கு கொடைக்கானல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமான கிலோமீட்டர் தான். சுற்றி பார்த்துட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு பிளான் தான். ஸ்டே பண்ண மாட்டோம், போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுவோம். ஏன்னா நாளைக்கு எனக்கு டியூட்டி. நானும் கோவாலும் வந்து கொண்டை மலைக்கு வந்து சும்மா போயிட்டு வந்தோம். அது மட்டும் வந்து எங்கேயாவது போகலான்னு ஒரு பிளான் தான். மீனாவையும் கூப்பிட்டு போயிருந்துக்கலாம். பட் இந்த எலெக்ஷன் டைம் போயிட்டு வர்றது கஷ்டமாக இருக்கும், க்ரௌடு அதிகமாக இருக்கும். அதனால் நானும் கோவாலும் வந்து பைக்லேயே சர்றன்னு போயிட்டு சர்றன்னு வந்துடும். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோவாலம் வீடு பழனியில் இருக்கும். சென்ட்ரிங் சாமான்லாம் பழனி ச சரௌண்டிங்கில் யாருக்காவது வேணும்னா கோவாலம் வந்து கண்டக்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ போகலாம். பழனி முருகன் பேக் சைடு கோல் தாண்டி குடின்னு போட்டிருக்கு.
தாண்டி
இந்த வழியாக கொடைக்கானல் ஏறிக்கா கோவால போனதே இல்லையா?
நம்ம ஒரு வாட்டி வத்தலக்குண்டு போய் வழியாக போனோம். அந்த சொல்ல
நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தீங்கன்னா நானும் கோவாலு என் ஃப்ரெண்டு சுப்பிரமணி வந்து மிலிட்ரிக்காரன் மூணு பேர் மட்டும் டிசம்பரில் போனோம்.
மூணு பேர் போனோம். கடும் குளிர்
கடும் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் அப்போ இருக்க கிளைமேட்டில் இப்போ வர மாட்டேங்குது. இப்போ நீ அந்த டிசம்பரில் போனால் கூட அந்த கிளைமேட் வர மாட்டேங்குது.
வராது,
ஒருவேளை நம்ம புதுசாக போனனால அப்படி இருந்திருக்குமோன்னு தெரியல. நம்ம அப்போ தான் நமக்கு கரெக்டு.
இருக்கலாம்.
இங்கே பழனிலேருந்து போகிறவங்களுக்கு இது கரெக்டு.
ஆமாம்,
இந்தபடி வெளியேருந்து வர்றவங்களுக்கு பழனி இது வத்தலகுண்டு ரூட்டு தான் கரெக்ட்.
ரோடு நல்லா அகலமாக இருக்கும்.
ரோடு அகலமாக இருக்கும், டக்குன்னு கொஞ்சம் கிலோமீட்டர் கம்மி. கோலு இன்னும் மலைகள் இப்படி வர இருக்குது. போகிற வண்டி பூரா கேரளா வண்டி. பூரா மஞ்சுமல் படத்தை பார்த்துட்டு மஞ்சுமல் பாய்ஸ் மட்டும் ஆகணும்னு நினைக்கிறாங்க. பாதை எப்படி வருது பத்தியா கோலு?
இதுதான் மணி வந்தேன் நானு.
ம், இதில் தான் ஓட்டிட்டு வந்த. எப்படி இருக்கு பாதை? எப்படி வளைஞ்சு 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 வளைஞ்சு.
வந்தது கூட தெரியல எனக்கு.
இது வரதமாநதி டேமு.
ஆமாம்,
ஏன் பழனி முருகன் கோயில்
ஒரே கூட அதை அடைச்சிட்டு
இந்த அந்த மலை மறைச்சிருச்சு.
பா
பயங்கரமா இருக்குல்ல. ஆனா இவ்வளவு இது கண்ணி இது பண்ணியிருக்காங்க. இந்த சைட்ல வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்கு. பாரு, அப்படியே பள்ளம், ஃபுல் பள்ளம்.
மயக்கம்.
இந்த விலாகு பார்த்தீங்கன்னா மண்டே எடுத்தது. அதனால் வந்து கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக தான் இருந்துச்சு. சாட்டர்டே சண்டே டயத்தில் போயிருந்தீங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்காக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பேப்பர்லேயே போட்டிருந்தாங்க. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் டிராஃபிக்கு வந்து கொடைக்கானலுக்கு உள்ளே போகிறதுக்கே அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சுன்ற கூட சொல்லியிருந்தாங்க.
டிராஃபிக் தாங்க இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல.
இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல.
அதனால வர்றவங்க வந்து சனி ஞாயிறு தவிர மித்த எந்த நாளும் வருவாங்க.
கோக்கர்ஸ் வாக்கர் வந்துட்டோம்.
போகணுமா? ஃபோக்கஸ் ஆகிறது போகணுமா?
ஆல்ரெடி போயிட்டான், வேணாம்.
வேண்டாம்.
மணி உள்ள போறதா?
ஆஹா, எங்கேயுமே உள்ள போறது இல்லை.
உள்ள போறது
நம்ம எதுக்காண்டி டீ சாப்பிடலாம்?
ஆமா,
டீ சாப்பிடவே இல்லைல்ல.
டீ கடையே பார்க்கலையே.
பரவாயில்ல, ரெண்டு மணி நேரத்தில் வந்துட்டான்.
யா நீயா ஆம்லெட் சாப்பிட்றியா?
ஃபர்ஸ்ட் இல்லை இல்லை, ஓ சாப்பிடு.
மணி
நம்ம நம்ம ஊர்ல இருக்க மட்டும் வெயில் அந்த அளவுக்கு தெரியல.
ஒருவேளை எனக்கு மோடமா இருக்கனால அப்படி இருக்குமோ?
ம், மோடமா இருக்கு. இல்லை இங்கேயும் வெயில் தெரியும்.
இல்ல இல்ல.
ஆனால் பழனியில் வெயில் ஆச்சுல.
ம்,
எப்படி டீ குடிச்சு ஊருக்கு போயிடலாமா?
எப்படி சாக் பண்றியா?
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல என் ஃப்ரெண்டு என் கூட வந்திருந்தோம்.
ஆ
இப்போ வந்தப்போ மன்னவனூரில் போய் ஸ்டே, ஒரு வுட்டு ஹவுஸில் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
ஆ
அங்கே பக்கத்தில் ஸ்டே பண்ணவங்க நைட்டு வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு வந்தாங்க. நாங்கள் ரெண்டு மணி வரையும் கேம்ப் ஃபயரில் போட்டு உட்காந்துருந்தோம். ரெண்டு மணிக்கு வந்தவங்க திரும்பி காலையில் பரப்பிட்டு போகிறாங்க. திருச்சியிலேருந்து வர்றாங்க. என்ன சார் வந்துட்டு அதனால பரப்புறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் வந்து வாரம் வாரம் இது மட்டும் சும்மா வந்துட்டு தீங்கெல்லாம் போயிடுவோம் அப்படின்னாங்க. யாரா நீங்கள், எங்க இருந்துடா வர்றீங்க? அப்பெல்லாம் இருக்காங்க.
நம்ம
வந்துட்டு போகணும். இது வந்துட்டு போனால் ஒரு ரிலாக்ஸ்.
ம்
என்ன வரேங்க. அட ஏங்க வாலியே.
மன்னவனூர்
மன்னவனூருக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்கும், ஒரு அழகா பூம்பாறை.
கும்பாறை
அங்கே நிப்பாட்டுவோம். அங்கே நிப்பாட்டி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படி நேராக மன்னவனூர். சரியா?
பல
அதிகபட்சம் இன்னும் ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு நாங்கள் மன்னவனூர் போகிற மாட்டோம் போவோம். ஆ, கூக்கால் கூக்கால் இருக்குது இடையில.
பூக்கால் பூக்காலா பூக்காலா ஆ சீராவா இருக்குடா.
கூக்கால் கூக்கால். ம்
ஒரு பையன் சொன்னா சிரிச்சிரியா அப்படின்றியா?
ஏ இல்லை, நல்லா இருக்கு உண்மையில, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆ இருக்குமா?
போகலாம்.
இந்த கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலோட சைட் சீனிங் பார்க்குறதுக்காண்டி போகிற கூட்டம். இதில் இருக்கிற மேக்ஸிமம் வண்டி கேரளா வண்டி தான். இந்த வழியாக போனால் தான் குணா குகை, அந்த அந்த பைன் ஃபாரஸ்ட் காடு, அப்புறம் கொஞ்சம் ஒரு சில சைட் சீன் சைட் சீன்ஸ்லாம் இருக்குது. அது அதை பார்க்கறதுக்காண்டி தான் இவ்வளோ கூட்டம்.
ஹாய்
பாரு எப்படி வராங்க இவர், பாரு எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க பத்தியா?
ஒரு ஆட பாரு.
நம்மடா வண்டி ஓடத்துல
எப்படிலாம் போகிறாங்க இவரு, ஆளே என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. ஏய் எப்படா போறீங்க, எப்படி போகிறாங்க?
போற ரோடு. ஆமா,
பூம்பாறை வில்லேஜ் எவ்வளோ அழகா இருக்கு.
இதான் மணி போதும் பாரு.
இதுதான் பூம்பாறை. இந்த
விவசாயம்லாம் பாரு பார்க்க எப்படி அங்கே வரைக்கும் மரமாக இருந்தது, இங்கே நமக்கு வந்தவொடனே எப்படி இருக்கு ஒரு விவசாயம் மரமாக மாறிடுச்சு.
எவ்வளோ டீ அங்கே அந்த டாப்ல பாரு எப்படி சொட்டையா.
அது ஏதோ விவசாயம் பண்ண போகிறாங்க.
இந்த பக்கம் போனால் பூம்பாறை போட்டிருக்கா.
ரைட் சைடு ரைட்டாக போனால்
ஆமாம், இப்படி போனோம்னா அந்த கூக்கால் மன்னவனூர் என்னென்னமோ ஊர் வரும். இப்படி போனால் சரி, நம்ம இப்படி போய் ஃபஸ்ட்டு அப்படி போவோம்.
ஆ அப்படி போவோம். ஓகே.
இதுதான் வந்து பூம்பாறை குழந்தை வளர்ப்பு கோயில்.
குழந்தை வளர்ப்பர் பழனி.
நம்ம ஒட்டன்சத்திரத்திட்ட ஒரு குழந்தை வளர்ப்பு கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலோட சேர்ந்தது.
ஆமாம்,
பழனி பழனி தேவஸ்தானத்தோட சேர்ந்த கோயில் தான் அதெல்லாம்.
பழனி. அது கீழே வர்றது
நேற்று வீடியோவில் கூட மீனா வந்து அந்த ஒரு போர்டு காட்டியிருக்கும், குழந்தை வளர்ப்பர் ஒட்டன்சத்திரத்துலேருந்து நூற்றி ஆறு கிலோமீட்டர் நூற்றி ஏழு கிலோமீட்டர்னு போட்டிருக்கும். அதை கூட சைடில் போடலாம், வீடியோவில் சைடில் போடலாம்.
முருகா.
அந்த கோயிலுக்கு கட்டுப்பட்ட கோயில்கள் தான் இதெல்லாமே. அது இது பழனி கோயில், பழனி கோயிலோட சேர்ந்தது தான் எல்லாமே.
ம் பழனிக்கு தான் மெயின் இதோட பிரான்ச் இது.
மெயின் மெயின் பழனி கோயில் தான். ஆமாம் ஆமாம். சரி அங்கே போவோமா? கால் மணி நேரம் நின்ட்டேன் இவங்க எப்படி கிரிக்கெட் விளாட்றாங்கன்னு பார்க்கறதுக்கு.
ஒன்றுமே பிரச்சனை இல்லை மணி. அங்கேருந்து போட்டால் அப்படியே சொர்ணு உருட்டு வரும். அங்கே வேறு
அவர் அங்கே அடித்தாலும் இங்கே வந்துட்டு வரட்டே எங்கள் அப்பா பாரு இந்த கிராமம். சரி எப்படி கோயிலுக்குள்ளே போக முடியாதுன்ட்ட வெளியே போய் பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா. சரி நான் ஒரு பூம்பாறை வில்லேஜ். எப்படி விவசாயம் பாரு, கட்டுக்கட்டா கட்டுக்கட்டான்னு.
ஒன்று வாடகைக்கு எடுத்துருவோமா?
இது மாதிரி அந்த கூடாரம் மாதிரி கட்டி
வாங்க.
நல்லா இருக்குல்ல.
ஆ பீன்ஸு காய்கறிலாம் போட்டிருக்காங்க.
அப்படியே ஃபோட்டோ இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் வரும் தெரியுமா, இந்த ஒரு ஏ டைப்பில் டென்ட்டு போட்டிருப்பாங்க, அந்த டென்ட்டு தான் அது.
ம் ஆமாம்.
பூம்பாறையில் சுற்றி பார்த்துட்டு அப்படியே லன்ச் டைம் ஆனனால சன் சாப்பிட்லாம் அப்படின்றக்காண்டி போனாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வந்து சந்து மாட்டம் இருந்துச்சு. கீழே போய் அண்டர் கிரவுண்டில் பார்த்தோன்னா அப்படி ஒரு சைட் சீனோட ஹோட்டல் இருந்துச்சுங்க. வியூக்காண்டியே உட்காந்து சாப்பிட்லாம் போல் இருந்துச்சுங்க. சாப்பாடுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு.
இதில் இப்படி போனால் கூக்கால்.
முக்கால் ஏரி.
ஆமாம், இப்படி போனால் சரி மண் மன்னவனூர் கிளாவரை.
லாவரை பழம்புத்தூர்
ஆமாம், பழம்பத்தூர்ன்றது லாஸ்ட்டு. கூக்கால் எனக்கு தெரிஞ்சு கூக்கால் பக்கத்துலேயே இருக்கும். கூக்கால் ஒரு நல்ல ஊர் ஏரியா அது மாதிரி தான் இருக்கும்.
இதே மாதிரி இருக்குமா?
கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி போய் பார்ப்போமா. எல்லாமே கேரளாக்காரங்க. எவர் என்ன உங்களுக்கு கேரளாக்காரங்க இவ்வளோ பேர் இருந்தால் தமிழ்நாட்டுக்காரங்க எங்கே தான் இருக்காங்க?
ஆல் கேரளா. நம்ம தான் இருக்கோம். யார் வருது
எப்படி ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. சரி இன்னும் முன்னேறி போவோம். இதுதான் மெயின் லேக். மோஸ்ட்லி நடந்திருப்பேன்.
இங்கனுக்குள்ள?
ம் இதுதான் அது.
அந்த இதாங்க பேக்ரவுண்டில் நின்று எடுத்துருப்பீங்களா நினைச்சேன்.
அப்ப தண்ணி நிறைய வந்து
தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு பொண்ணுல.
பார்த்து
அதை தட்டி விட்டு
இந்த கல் உன்னைய பதம் பார்க்குது.
சரி, இப்போ அங்கே தட்டி விட்டா பரவாயில்ல, இப்போ இங்கே தட்டி விட்டு இருந்திருந்தா
நீச்சல் தெரியுமில? நீச்சல் தெரிஞ்சாலும் கொடி ஒன்றும் பண்ண முடியாது.
சகதி பாது
தகுதிங்கிறத விட கொடி
கொடி மாட்டிக்க.
கரெக்டான நேரம், நல்லா கூலிங்காக இருக்கு, நல்லா
இல்லை கொடைக்கானல் வர்றவங்க கொடைக்கானலோட இந்த பக்கம் வர்றது பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு. ஆமாம், ஒரு நாள்
பீஸ்ஃபுல்லாக மாட்ட இந்த காட்டேஜ் இருக்கும்ல, டென்ட் ஹவுஸு, அது மாட்டம் இதில் தங்கிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு.
ஆமாம்
ஆனால் எனக்கு
என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எவ்வளோ பைக்ஸு, எவ்வளோ கார்ஸு, எவ்வளோ நம்
பாட்டு போனோம் பூக்கா சின்ன கிராமம்,
ஊராட்சியே இருக்கு, பஞ்சாயத்து.
ஒரு ஊராட்சி, கொஞ்சம் பெரிய ஊர் தான். ஆமாம், பஞ்சாயத்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கு. இந்த இந்த இது இருக்குது.
ஆமாம். ஆ
இதில் போய் ஒரு டென்ட் ஹவுஸ் இருக்கும்.
ஆ
நாங்கள்
எப்படி இந்த பக்கம் வந்தான் பாரு, எட்டி பார்த்தா
நான் வந்திருக்கேன் கோல கோல இதில் பனி பனி மிஸ்டோட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, அருமையாக இருக்கும்.
அருமையா இருக்கும். அப்படி வருது.
இங்கே பார்த்தியா, இதில் ஹைலைட்டை நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்
இப்போ பாரு, ஜூம் பண்ணி காட்டுறேன்.
என்ன அது?
அங்கே என்ன தெரியுது தெரியுமா? அங்கே கூட ஒருத்தன் உட்காந்துருக்கேன். பாதை போகுது பாரு,
எங்க அங்க ஃபால்ஸ் பாரு மணி, ஆறு.
அது பக்கத்தில் பாதை போகுது.
இங்க வந்து பாரு, இங்க வா. சவுண்ட் கேக்குதா? சவுண்ட் கேக்குதா?
ஐயோ ஆமா கோலு,
மேல வரும்போது எனக்கு குதிரை இருக்குமா இல்லையா?
நல்லா இருக்கா?
அருமையா இருக்கு.
சுபாஷ் டீம் இவங்களாம். சுபாஷ் கீழே விழுந்துடாத நீ.
அஞ்சு பேர் பைஸ் சும்மா
மஞ்சுமல் பாய்ஸ் டீம்.
பார்த்து பார்த்து ஃபால்ஸை குதிக்கிறா, அப்படியே அந்த ஃபால்ஸை குதிக்கிறா.
அந்த ஃபால்ஸுக்கு போக முடியுமான்னு கேட்கணும் கோலு. பாரு, தீ எவ்வளோ தூரம் எரிஞ்சு வந்திருக்கு பாரு, தெரியுதா இல்லையா? இந்த தீ எரிஞ்சுது இங்க பாரு, தீ எரிஞ்சு இங்க வளர்ந்து புது புல்லு வர்றது ரெடி ஆயிட்டான்.
எப்படி வளர்ந்துருக்கு பாரு.
ஆனா வந்து அப்ப டென்ட் வந்து போடுறதுக்கு கொடைக்கானல்ல பர்மிஷனே கிடையாது, மிஸ் ஆயிடுச்சு.
அதனால மிஸ் ஆயிடுச்சு.
ஆனா இப்ப பர்மிஷன் இருக்கு.
இப்ப
எனக்கு அவள் தான் மூணு செருப்பு வழுக்குது.
சிறந்த சுற்றுலா தலம்.
இல்ல வா, இதுக்குமே நடந்துடலாம்.
இந்த பாதையை பாரு மணி, அங்கே ஒரு நாலு வீடு இருக்குது.
I'm honest with you, when I bought, I bought it for five lakhs. Now it's gone to fifteen lakh people. Matter of uh, two point five years, three years. Hallucinate பண்றேன். யாரா நீங்க எல்லாம்? டேய் டேய்
உடுமலைப்பேட்டை
உடுமலைப்பேட்டை அங்கேயா இருக்கு?
ஏய் பையா, எல்லாம் கேரளா தானா?
எவ்வளோ சிறுசாக இருக்கு பாரு அவ்வளோ பெரிய மலை. ஏன் மணி, அங்கே ஒரு ஏரி தெரியுது பாரு மணி, தெரியுதா?
சார். ம் டைம் பாஸ் பண்ணலாவா? நானும் ஒரு வேல்நாடு பையன் தான்.
அங்கே ஒரு ஏரி இருக்கு பாரு.
ஒரு முழுக்க போய் பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆமாம்,
ம் எவ்வளோ அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. மிஸ்டி இருந்தால் நமக்கு இன்னும் கொஞ்சம்
நமக்கு வீடு வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
சூப்பராக இருக்கு.
இதாக இருக்குது.
மனுஷன் எப்படியே பண்ணுறான்
ஆனால் இந்த இடத்துல எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்றது எனக்கு சத்தியமாக தெரியும்.
பண்றானா இல்லையா அவன் இப்போ? நீ கீழே இருந்து பார்த்தா தெரியுமா?
கீழேருந்து பார்த்தா தெரியாதுங்க சார். ஜி, அந்த டேம் என்ன டேம்? இப்போ
அது என்ன டேம்னு கேட்குறாரு சார். பழனி டேமாக தான் சார் இருக்கும்.
குதிரையாரா? குதிரையார் டேமா? ஆ அப்பா
என்ன சார் உங்கள் ஊர் டேம் உங்களுக்கே தெரியலன்றீங்க?
இல்லைங்க சார், எங்கள் வியூ வித்தியாசமாக இருக்குது. இங்கேருந்து நாங்கள் அங்கிட்டு இருந்தாலும் பார்த்துட்டு இங்கிட்டு இருந்து நான் பார்த்ததே இல்லை.
சாப்பிட்டீங்களா சார் லஞ்ச்லாம்?
ஆ சாப்பிட்டாச்சுங்க சார். பார்க்க மாட்டீங்களா? ஆ பின்னாடி
ஏன்னா கேவ்ல ஃபுல்லாக மலையாள தானுங்க இந்த மஞ்சுமேடு பாய்ஸ் பார்த்துட்டு என்னதான் பார்க்குறானுங்கன்னு தெரில அங்கே.
மஞ்சள் பைசா தான் இருக்காங்க சார். சொன்ன அப்படி
டேய்
பூரா அந்த பக்கம் தான் இருக்காங்க. இறங்கும் போது ஈஸியாக இருந்துச்சு, ஏறும்போது கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக கூக்கால் வந்தால் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணாமல் போகாதீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப டேஞ்சர்.
சேஃப் பார்க்கணும்.
ரொம்பியாக நின்று பார்க்கணும். கொடைக்கானலில் கொடைக்கானலில் கொடைக்கானல் தாண்டி வந்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டு போங்க. கீழே ஃபுல்லாக வந்து லேண்டு வாங்கி வச்சு மக் மக்கள் அவ்வளோ தூரம் இருக்கானுங்களாமா அந்த இடத்துல இருக்கிற சொன்னார்.
சரி சரி.
ஆனால் இதில் நடந்து தான் வரணும், ஜீப்போ எதுவுமே வராது. இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணுவாங்க போல. காட்டேஜ்லாம் வந்து வாடகைக்கு தர்றாங்களாமா. ஒரு ஆளுக்கு per day seven hundred, food free, water ஃப்ரீயாமா. வந்து தங்குறவங்க தங்கிக்கோங்கப்பா. டேஞ்சர்ஸான இடம், ஆனால் ரொம்ப அட்வென்ச்சர்ஸான இடம்.
ஏமனே, நம்மளை இந்த கிராமத்தில் பிரச்சனை இருக்குதா?
நான்லாம் இருந்துருவேன்ப்பா.
ரொம்ப நாளாக இருக்குது சும்மா. ஒரு நாள் இது தாக்கு பிடிக்கிறது பெரிய விஷயம்.
இதுக்கு மேலே ஊர் கிடையாது,
குக்கால உள்ள அவ்வளோதான்.
அவ்வளோதான். தெரு இருக்கு, அவ்வளோதான்.
பாரு, சாக்கடை தண்ணி மட்டும் போகுது பாரு. ஆனால் சாக்கடை தண்ணி இல்லை, நல்ல தண்ணி, ஊற்று தண்ணி அப்படி நெம்பி அப்படி வாய்க்காலில் போய் இப்படி போகுது. வந்து பூண்டு தான் ஏற்றுறாங்க, பீன்ஸா பூண்டு ஏற்றுறாங்க, ரெண்டுமே ஏற்றுறாங்க.
ரெண்டுமே ஏற்றுறாங்க. விளை வச்சதை.
முயல் பண்ண இதை அங்கே போய் ஃபோட்டோலாம் எடுக்கலாம். தான் அங்கே வர ஃபோட்டோ எடுக்கிறாங்க வேறு. அங்கே போய் ஃபோட்டோ அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
ஆமா, முயல் பண்ண அங்கே தான் இருக்கா?
சரியா தாண்டி நல்லா இருக்கும். அங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
ஓ, இது பாயிண்டா?
ஆமாம், இந்த பற்றியா
ஆமாம்.
யார் இவங்க? அக்ரி.
இது எந்த ஏரியா? இது எந்த ஏரியா?
இது மன்னவனூரில், இது ஃபாரஸ்ட்டு சேர்ந்த இடம்.
ஓ,
இது வந்து சும்மா வந்து இந்த இது மட்டும் போட்டால் அந்த டேமோட வியூ பார்க்கலாம் இதுலேருந்து. முயல் பண்ணுன்றது அது அங்கே அந்த இது அந்த டிபார்ட்மெண்ட் இருந்துச்சுல, அது முயல் பண்ண. என்னன்னா கரெக்டாக நாலு மணிக்கெலாம் வரணும். நாலு மணி அதான் நல்லா நாலு மணிக்கு உள்ளே வந்தால் எல்லாம் வெளியே வர டைம் அஞ்சு மணி அஞ்சரை. நம்ம அஞ்சு மணிக்கு வந்தோம்னா உள்ளே போக முடியாது. அதனால் வர்றவங்க வந்து முடிஞ்ச அளவு நாலு மணிக்கெலாம் வந்து வர பாருங்க.
எப்படி
சரி, நம்ம ஆல்ரெடி பார்த்தனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோவால் தான் பார்க்கல, அங்கனக்குள்ளே அந்த இது வரும். உள்ளே சாப்பிட்றதுக்கு அதெல்லாம் வச்சுருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரி, நான் மணி மணி அஞ்சு பத்து. இப்போ நம்ம கொடைக்கானல் போகிறதுக்கு ஏழு மணி ஏழு மணிக்குள்ளே போயிடலாமா? ஏழு மணிக்குள்ளே போயிட்டோம்னா கீழே இறங்கிடலாம், இல்லைன்னா ஸ்டே பண்ணிட்டு போகலாம்.
முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். நான் அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
அருமையான ஒரு ட்ரிப்பு. மற
கொடைக்கானல்லேருந்து மீனை வந்து பூண்டு வாங்கிட்டு வர சொல்லிடுச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து அந்த பூண்டை வந்து ஒரு பூண்டு மட்டும் தந்தாங்க, சின்ன பூண்டு. அந்த ஒரு பூண்டு த சாப்பிடவுமே காட்டம், சரியான காட்டங்க. இந்த பூண்டுக்கு வந்து புவிசார் குறியீடுலாம் வாங்கி வச்சுருந்துருக்காங்களாமா. இங்கே வாங்குற பூண்டு மினிமம் ரெண்டு வருஷத்துக்காவது அப்படியே இருக்கும் அப்படின்ற மாட்டம் கடையில் சொல்லியிருந்தாங்க. அதுக்காண்டி ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அங்கங்க பேய் நிற்கிற மாதிரியா இருக்க முடியும்.
ஆடா நீ வேற,
நான் ஒரு மரத்தை பார்த்தத
மரம் அவ்வளோ அடர்ந்து இருக்கு.
லைட்டை பார்த்தேன், என்னடா இங்க எவ்வளோ லைட் எரியுது.
அதான் வண்டியோட வண்டியா போயிடணும். மழை வந்துருச்சு, எப்படி போக போறோம்? வேற அங்க வந்து ரோட்ல போக போகுது பாரு ஹீட்டுக்கு.
யாரும் சிகரெட் குடிக்கிறாங்களா? புகையா ஒரு கட்டும் புகை. மிஸ்ட் வேற அதுல.
நல்ல ஒரு கிளைமேட்னே சொல்லாங்க. நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு கொடைக்கானலில் இப்படி ஒரு கிளைமேட்டா அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக இருந்துச்சு. மழை வந்து பெய்யும், அப்படியே கொஞ்ச நேரத்தில் மிஸ்ட்டு வந்துருச்சு. அப்புறம் அப்படியே கீழே இறங்க இறங்க பார்த்தீங்கன்னா ஹீட்டோட தாக்கம் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
எப்போ போய் சேர்றது?
ஓவர் கூலியா இருக்கு வேற.
மணி இப்ப ஏழரை.
கடைசியில் ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா பத்தரையாச்சு.
டென் தேர்ட்டி
வீட்டுக்குன்னா பழனிக்கு வரல, வந்துட்டோம்.
வந்தாச்சு.
கோவால கோவாலங்க ஃபேமிலியெல்லாம் இங்கே இருக்காங்க. அதனால் வந்து கோவால இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன். பழனி டு கொடைக்கானல், கொடைக்கானல் டு மன்னவன், எங்கெங்கேயோ போயிட்டு திரும்பி ஊருக்கே வந்துட்டோம்.
போயிட்டு.
சரி ஓகே, இந்த விளாக் வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாகில் வந்து மீனாக யாருமே வராமல் நாங்களே வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த விளாக் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.